தமிழ்நாட்டில் ரவுடிகளை எல்லாம் வரிசையாக என்கவுண்டர் செய்து வருகிறோம், அதனால் சட்டம் ஒழுங்கு முழுமையான கட்டுப்பாட்டிற்குள் இருக்கிறது என திமுக எண்ணிக்கொண்டிருக்க தமிழ்நாட்டில் பனிரெண்டு இடங்களில் என்ஐஏ சோதனை நடைபெற்றிருக்கிறது. இரு தினங்களுக்கு முன்பு நடைபெற்ற என்ஐஏ சோதனையின் போது தடை செய்யப்பட்ட ஹிஸ்புத் தக்ரீர் என்ற இயக்கத்தோடு தொடர்பில் இருந்த நபர்களின் இடங்களில் என்ஐஏ அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டுள்ளனர். சோதனை நடைபெற்ற இடங்களில் புதுக்கோட்டை மாவட்டம் மண்டையூர் பகுதியைச் சேர்ந்த அப்துல் காதர் என்பவர் தடை செய்யப்பட்ட சிமி அமைப்பில் உறுப்பினராக இருப்பதும், இவர் ஏற்கனவே கோவை குண்டுவெடிப்பு வழக்கில் குற்றவாளியாக கருதப்படுபவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழலில் இரு தினங்களாகவே விசிகாவின் ஆதவ் அர்ஜுனா எழுப்பிய கேள்விகள்தான் திமுகவினரை கொதித்தெழ வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆந்திராவில் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் கூட்டணி அமைத்து வெற்றி பெற்ற பிறகு கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்கும் போது இங்கு மட்டும் அது ஏன் நடைபெறவில்லை என ஆதவ் அர்ஜுனா கேள்வி எழுப்பியிருந்தார். திமுகவின் சொந்த ஓட்டு சதவீதத்தை யார் துணையும் இல்லாமல் தனியாக நின்று நிரூபித்து காண்பிக்க முடியுமா எனவும் அவர் கேட்டிருந்தார். மேலும் வேங்கை வயல் பிரச்சினை ஒரு எஸ்ஐயால் முடித்து வைக்கப்பட வேண்டியது. ஆனால் இரண்டு வருடங்களாக ஒன்றுமே செயல்படாமல் இருப்பதற்கு அமைச்சரவை சரியாக இல்லாமல் இருப்பதுதான் முக்கிய காரணம் எனவும் எடுத்து கூறியிருந்தார். ஜாதியின் உச்சத்தை தேர்தலில்தான் திமுக காண்பிக்கிறது எனவும், ஒரு பட்டியலின சமூகத்தைச் சேர்ந்தவர் பொது தொகுதியில் நிறுத்துவதற்கு இப்போது வரை முடியாததுதான் திமுகவின் சமூக நீதியா எனவும் அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். தங்களது கூட்டணியில் இருக்கும் ஒரு கட்சி நிர்வாகி எழுப்பிய கேள்விகளை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல், அதற்கு சரியான பதிலும் அளிக்க முடியாமல் பிரச்சனைகளை மூடி மறைத்து வாயடைக்க வைக்க நினைக்கும் திராவிட கும்பல்தான் திருப்பதி விவகாரத்தில் இந்துக்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லை என பேசி வருகிறது. இந்த சூழலில் திமுகவிற்கு முரட்டு முட்டு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் உடன்பிறப்புகள் தனித்தொகுதி என்பது இடஒதுக்கீடுதான், இங்கு போட்டியிடுவது எப்படி ஒரு இழுக்கான காரியமாகும் என அறிவார்ந்த கேள்வியை கேட்டு வருகிறார்கள். பட்டியலின மக்களை சமூகத்தின் முக்கிய பொறுப்புகளுக்கு கொண்டு வருவதற்கு தான் இடஒதுக்கீடே தவிர அங்கேயே எப்போதும் ஒதுக்கி வைத்து விடுவதற்கு அல்ல என்பதை அறிவாலய முரட்டு முட்டு உடன்பிறப்புகள் புரிந்து கொள்ள மாட்டார்கள். தமிழகத்தில் இத்தனை முக்கிய பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்க லிப்ஸ்டிக் போட்டதுதான் திமுகவிற்குள் பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. சென்னை மாநகராட்சியின் முதல் பெண் தபேதாராக பணியாற்றிய மாதவி என்பவர் மேயர் பிரியாவுடன் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் உதட்டில் லிப்ஸ்டிக் பயன்படுத்தும் பழக்கம் கொண்டவராக இருந்திருக்கிறார். லிப்ஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது என்று அவருக்கு ஏற்கனவே அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அதை மீறியும் அவர் லிப்ஸ்டிக் பயன்படுத்தி வந்ததை மேயர் பிரியாவின் உதவியாளர் கண்டித்திருக்கிறார். இந்த நிலையில் தபேதார் மாதவி திடீரென்று மணலி மண்டலத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். லிப்ஸ்டிக் பூசி பணிக்கு வரக்கூடாது என்ற உத்தரவை மீறியதால் தான் தான் தண்டிக்கப்பட்டுள்ளதாக தபேதார் மாதவி செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் இது குறித்து விளக்கம் அளித்திருக்கும் மேயர் அலுவலகம் லிப்ஸ்டிக் விவகாரத்திற்கும் மாதவியின் இடமாற்றத்திற்கும் சம்பந்தமில்லை, அவர் பணிக்கு சரிவர வராத காரணத்தால் தான் பணியிடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என்று விளக்கம் அளித்திருக்கிறது. உண்மையும் பொய்யும் கலந்து கிடக்கும் தமிழக அரசியல் களத்தில் இதுபோன்ற செய்திகளுக்கெல்லாம் இடமளிப்பதே கூட ஆட்சியின் அவல நிலைக்கு உதாரணம் என்பதை இனியாவது தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.